மதிய நேரத்திற்கான ஐரோப்பிய செய்திகளின் சுருக்கம். தெற்கு லெபனானில் இஸ்ரேலிய தாக்குதலில் 8 பேர் பலி. தெற்கு லெபனான் முழுவதும் உள்ள கிராமங்களில் இஸ்ரேலிய தாக்குதல்களால் குறைந்தது 8 பேர் கொல்லப்பட்டதாக லெபனான் பாதுகாப்பு வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. மேலும் இஸ்ரேலின் வடக்கு எல்லையில் இஸ்ரேலிய ராணுவ இருப்பு பிரிவுகளை நோக்கி டஜன் கணக்கான கத்யூசா ராக்கெட்டுகளை ஏவுவதன் மூலம் தாக்குதல்களுக்கு பதிலடி கொடுப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. சர்ச்சையை எழுப்பிய வீடியோ, ஸ்பெயினின் வெளியுறவு அமைச்சர் கண்டனம். ஸ்பெயின் தொடர்பில் வெளியிட்ட காணொலியினால் சர்ச்சை நிலைமை ஏற்பட்டுள்ளது. ஹமாஸ் ஸ்பெயினுக்கு நன்றியுள்ளவர்களாக இருக்கும் என்று தனது இஸ்ரேலிய பிரதிநிதியால் வெளியிடப்பட்ட வீடியோவை அவதூறு மற்றும் வெறுக்கத்தக்கது என கண்டனம் வெளியிட்டுள்ளது. நாங்கள் ஆத்திரமூட்டல்களுக்குள் விழப்போவதில்லை, வீடியோ அவதூறானது மற்றும் வெளிப்படுத்தக்கூடியது என்று ஸ்பெயின் வெளியுறவு அமைச்சர் ஜோஸ் மானுவல் அல்பிரேஸ் தெரிவித்துள்ளார். பாலஸ்தீனம் தனி நாடாக பிரகடனம் செய்வதற்கு ஸ்பெயின் ஆதரவு தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. ஆர்மீனியா ஜோர்ஜியா எல்லையில் வெள்ளப்பெருக்கு, ரஷ்யாவின் அதிரடி நடவடிக்கை. ஆர்மீனியா மற்றும் ஜோர்ஜியாவில் கனமழை மற்றும் ஆறுகள் கரை புரண்டு ஓடுவதால் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கினால் 3 பேர் பலியாகினர். கிராமங்களை துண்டித்து நூற்றுக்கணக்கான குடியிருப்பாளர்கள் தங்கள் வீடுகளில் இருந்து வெளியேற்றப்பட்டனர் என்று அந்த பகுதியில் உள்ள ஊடக அறிக்கைகள் கூறுகின்றன. ரஷ்யாவின் பாதுகாப்பு அமைச்சகம் ஆர்மீனிய கோரிக்கைக்கு பதிலளிக்கும் விதமாக வெள்ளத்தை சமாளிக்க படைகளை அனுப்புவதாக வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. ரஷ்யா மீது தீவிர தாக்குதலை நடத்த அனுமதி வழங்கிய நேட்டோ, கடும் எச்சரிக்கை விடுத்துள்ள புட்டின். ரஷ்யா மீது உக்ரைன் தீவிர தாக்குதலை மேற்கொள்வதற்கான தடைகளை நேட்டோ நீக்கவுள்ளது. மேற்குலக நாடுகளினால் வழங்கப்பட்ட அதிநவீன ஆயுதங்களை கொண்டு ரஷ்யாவை தாக்கும் கட்டுப்பாடுகள் தளர்த்தப்படும் என நேட்டோவின் பொதுச் செயலாளர் ஜென்ஸ் ஸ்டால்டன்பர்க் தெரிவித்துள்ளார். கிழக்கு உக்ரைன் பகுதியான கார்கிவ் பகுதியில் ரஷ்யா தனது தாக்குதலை தீவிரப்படுத்தி வரும் இந்த அறிவிப்பு வெளியாகியுள்ளது. இந்த அறிவிப்பு காரணமாக ரஷ்ய ஜனாதிபதி கடும் எச்சரிக்கை விடுத்துள்ளார். அவ்வாறான நிலைமை நீட்டித்தால் தீவிர போருக்கு தயார் என புட்டின் எச்சரித்துள்ளார். உக்ரைனுக்கு ஐரோப்பிய ஒன்றிய ராணுவ உதவி, ஹங்கேரியை கடுமையாக விமர்சித்த லிதுவேனியா. உக்ரைனுக்கான ராணுவ உதவி உட்பட வெளிநாட்டு விவகாரங்களில் ஐரோப்பிய ஒன்றிய முடிவுகளை தடுப்பதற்காக ஹங்கேரியை விமர்சித்துள்ளது. ஹங்கேரியுடன் ஐரோப்பிய ஒன்றியத்தில் பெருகி வரும் விரக்தியை பிரதிபலிப்பதாக தோன்றியது. எஸ்டோனியா மற்றும் இத்தாலி ஆகியவை புடாபெஸ்டின் தடுப்பு உத்திகள் குறித்து அதிருப்தி தெரிவித்தன. ஐரோப்பிய சார்பு உடன்படிக்கை, ஜனாதிபதியை ஆதரிக்காத 12 மால்டோவன் கட்சிகள். மால்டோவாவில் உள்ள 12 கட்சிகள் ஐரோப்பிய ஒருங்கிணைப்பு மீதான வாக்கெடுப்புக்கான பிரசாரம் சூடுபிடித்துள்ளது.
இந்த நிலையில் முன்னாள் சோவியத் அரசுக்கு ஐரோப்பிய ஒன்றிய உறுப்புரிமைக்கு ஆதரவாக செயல்பட உறுதியளித்தன. எனினும் அனைத்து கட்சிகளும் ஐரோப்பிய ஆதரவு ஜனாதிபதி மையா சாண்டுவை ஆதரிக்கவில்லை. அவர் வாக்கெடுப்புடன் இணைந்து நடைபெறும் வாக்கெடுப்பில் மீண்டும் தேர்தலில் போட்டியிடுகிறார். அவர்களில் சிலர் அவருக்கு எதிராக கூட்டு வேட்பாளரை நிறுத்த திட்டமிட்டுள்ளனர். சூடு பிடிக்கும் பிரித்தானிய தேர்தல் களம். திடீரென பின்வாங்கிய ஆளும் கட்சி உறுப்பினர்கள். பிரித்தானியாவில் பொது தேர்தல் அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் பிரதமர் ரிஷி சுனக் தலைமையிலான ஆளும் கன்சர்வேட்டிவ் கட்சியின் 78 பாராளுமன்ற உறுப்பினர்கள் தேர்தலில் போட்டியிடுவதிலிருந்து பின்வாங்கியுள்ளனர். அமைச்சரவை அமைச்சர்களான மைக்கேல் கோ மற்றும் ஆண்ட்ரியா லீட்சம் ஆகியோரும் மீண்டும் தேர்தலில் போட்டியிடுவதில்லை என்ற முடிவை அறிவித்துள்ளதாக பிரித்தானிய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.